ஒரு பூண்டு தொக்கு சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பேஸ்ட் இதில் ஆட் பண்ணுறோம். இந்த வெங்காயத்தை கூட இது நல்லா மிக்ஸ் ஆகட்டும். இந்த ஸ்டேஜில் நம்ம இங்கே பழைய சாதம் பொறுமையாக இது மாதிரி கலக்கி விடணும். அவ்வளோதாங்க. செஞ்சு பாருங்க, சாப்பிடுங்க, குழந்தைங்களுக்கு கொடுங்க, ஜமாயிங்க.
சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. நம்ம பட்சார் ஸ்டைலில் பூண்டு தொக்கு சாதம் எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம். அதுக்கு பேனில் ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அடுத்ததாக ரெண்டு முழு பூண்டை தோல் உரிச்சிட்டு எண்ணெயில் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்கணும். எல்லாமே நல்லா ஆறுனதும் மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக பேனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு போட்டு பொன்னிறமானதும் ஒரு வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்க்கணும். கூடவே கருவேப்பிலை, மஞ்சத்தூள், உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கினா போதும். அடுத்ததாக இதில் பொடி பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு சாதம் வடித்து நல்லா ஆறுனதும் இதில் சேர்த்து கிளறணும். குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு இந்த சாதத்தை செஞ்சு கொடுத்து பாருங்கள். ஒரு பருக்க கூட மிச்சம் இருக்காது, எல்லாமே சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். பாய்.